நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். navaratri என்பது துர்காதேவியின் ஒன்பது அவதாரங்களை போற்றி தொழுவதற்கான தினங்களாகும். இந்த திருநாளில் துர்காதேவி, லக்ஷ்மி மற்றும் சரஸ்வதி தேவியை போற்றி சிறப்பு வழிபாடுகள் ஒவ்வொரு வீட்டிலையும் நடக்கும். நவராத்திரியின் போது வீடுகளில் கொலு வைப்பவர்கள் அனைத்து தெய்வங்களையும் தங்களது கொலுவில் வைத்து ஒன்பது நாட்களும் பிரசாதம் படைச்சு வழிபட்டுட்டு வருவாங்க. அம்பிகையை போற்றி வழிபடும் நவராத்திரியான இந்த ஒன்பது தினங்களில் முதல் நாளிலிருந்து எந்தெந்த தெய்வங்களை எப்படியெல்லாம் வணங்கணும், ஒன்பது நாட்களும் போட வேண்டிய கோலங்கள் என்னென்ன, ஒன்பது நாட்களும் பாட வேண்டிய ராகங்கள் என்னென்ன, அம்பிகைக்கு அணிவிக்க வேண்டிய மாலைகள் என்னென்ன, ஒன்பது நாட்களும் விருந்தினருக்கு கொடுக்க வேண்டிய பழங்கள் என்ன, ஒன்பது நாட்களும் செய்ய வேண்டிய பிரசாதங்கள்னு நவராத்திரியின் போது செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை பற்றி இந்த வீடியோல முழுசா நீங்க தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க இப்பதான் முதல் முறையா நம்ம சேனல் வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
முதல்ல தசரா உருவான புராண கதை பற்றி பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் வரமுனிங்கிற தபஸ்வி பல தவங்களையும் வேள்விகளையும் நடத்தி எல்லா கடவுள்கிட்டையும் பல வரங்களை பெற்று சக்தி வாய்ந்தவரா இருந்திருக்காரு. தான் தான் சிறந்தவன், தன்னை மிஞ்சின ஒருத்தன் இந்த பூமியிலேயே இல்லைன்னு ரொம்ப தலகணத்தோட யாரையும் மதிக்காம வந்திருக்காரு. அப்போ முனிவர்களுக்கெல்லாம் மூத்தவருமான சிவபெருமானின் பூரண அருளை பெற்ற தமிழ் மாமுனி அகத்தியர் கைலாயத்துல இருந்து தென் தமிழகத்தை நோக்கி வந்திருக்காரு. வர வழியில வரமுனியோட இருப்பிடத்துக்கு போயிருக்காரு. அப்போ அகத்தியரை வரவேற்று உபசரிக்காம அகத்தியர் உயரத்துல கொஞ்சம் கம்மிங்கிறதால அவரோட உருவத்தை கிண்டல் பண்ணியிருக்காரு. அதோட எருமையா மாறி அவர் இடத்துக்கு வர முனிவர்களை துன்புறுத்தி அவமதிச்சு வந்திருக்காரு. இதை தெரிஞ்சு கோபப்பட்ட அகத்தியர் வரமுனிக்கு, தலைகணம் புடிச்ச நீ அடுத்த ஜென்மத்துல எருமை தலையும் மனித உடலும் சேர்ந்த அரக்கனா பிறப்ப, உன்னை அந்த அம்பாலே அவதாரம் எடுத்து கொடூரமா வதம் செய்வான்னு சாபம் கொடுத்திருக்காரு. அதே போல ரம்பன்கிற ஒரு அரக்கன் அக்னி பகவானை நோக்கி கடுமையான தவம் இருந்திருக்கான். அவனோட தவத்தில் மகிழ்ந்த அக்னி பகவான் உனக்கு என்ன வரம் வேணும்னு கேக்குறாரு. அதுக்கு அவன் தனக்கு சர்வ வல்லமை பொருந்திய மகன் வேணும்னு கேட்டிருக்கான். அக்னி தேவனும் உன் ஆசை அப்படியே நடக்கும், நீ எந்த பொண்ணை முதல்ல பாக்குறியோ அந்த பெண் மூலமா உனக்கு சக்தி வாய்ந்த ஒரு மகன் பிறப்பான்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப சந்தோஷத்தோட தவத்தை முடிச்சுக்கிட்டு ரம்பன் நடந்து வந்துட்டு இருக்கும் போது ஒரு பெண் காட்டெருமைய முதல்ல பாத்துடுறான். அக்னி பகவான் சொன்ன மாதிரியே அந்த எருமைக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை எருமை தலையும் அசுரத்தனமான மனித உடலோடு வரமுனியே குழந்தையா பிறந்திருக்காரு. அந்த குழந்தைக்கு மகிஷன்னு பெயரிட்டு வளர்த்து வந்திருக்காங்க. தன்னோட முன் ஜென்மத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட பிறகு மகிஷன் பிரம்மாவை நோக்கி பத்தாயிரம் வருடங்கள் கடுமையான தவம் இருந்து, எனக்கு தேவர்கள் அசுரர்கள் மானிடர்களால் மரணம் ஏற்படக்கூடாது, ஒரு கன்னி பெண்ணால் தான் மரணம் ஏற்படணும், அதுவும் அந்த பெண் எந்த தாயின் வயிற்றிலிருந்தும் பிறந்திருக்க கூடாதுன்னு ஒரு வித்தியாசமான வரத்தை வாங்கியிருக்கான். மேலும் தவம் இருந்து பல வரங்களை வாங்கி யாராலையும் அழிக்க முடியாத சக்தியா மாறி மூ உலகத்தையும் அடிமைப்படுத்தி வந்திருக்கான்.
மகிஷாசுரனோட அட்டூழியத்தை தாங்க முடியாத தேவர்களும் முனிவர்களும் விஷ்ணு பகவான் கிட்ட முறையிட்டிருக்காங்க. அவர் என்னால எதுவும் செய்ய முடியாது, இது ஆதிசக்தியால மட்டும்தான் முடியும், நீங்க காளி தேவியை நினைச்சு யாகம் நடத்தி அவகிட்ட முறையிடுங்கன்னு சொல்லியிருக்காரு. முனிவர்களும் ஒரு யாக வேள்வியை நடத்தி இருக்காங்க. யாக வேள்வியிலிருந்து முப்பெரும் தேவிகளின் சக்தி ஒன்றா சேர்ந்து அன்னை லலிதாம்பிகையா ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்காங்க. குழந்தை பிறந்து பத்தாவது நாள் கன்னி பெண்ணா மாறி அன்னை பராசக்தியா அவதாரம் எடுத்து மகிஷாசுரன் கூட கடுமையான யுத்தம் செஞ்சு அவனை வதம் செஞ்ச நிகழ்வதான் விஜயதசமின்னு சொல்றோம். அன்னை பத்து நாட்களும் தன்னோட சக்திகளை ஒன்றா சேர்த்து யாராலையும் அழிக்க முடியாத அளவுக்கு உருவான அந்த பத்து நாட்களை தான் தசரான்னு சொல்லி பத்து நாட்களும் அம்பாள வழிபடுறாங்க. நம்ம ஊர்ல நவராத்திரின்னு சொல்லி வெகு விமர்சையா ஒன்பது நாளும் ஒன்பது விதமான அவதாரத்தை வேடம் போட்டு வழிபட்டு வராங்க. முதல் மூன்று நாட்கள் பார்வதி தேவியையும், அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மி தேவியையும், அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவியையும் வழிபட்டு நவராத்திரியை கொண்டாடிட்டு வருவாங்க. மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்ய அம்மன் ஒன்பது நாட்கள் கொலுவிலிருந்தும் பத்தாவது நாள் மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்து மகிஷாசுர மர்தினியா மாறியிருக்காங்க. ஒன்பது நாட்கள் அம்மன் ஊசி மேல் நின்று தவம் புரிந்ததால் இந்த நவராத்திரி தினமான ஒன்பது நாட்களும் ஊசியால் துணிகளை தைக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. இதனால நவராத்திரியான ஒன்பது நாட்கள் எல்லார் வீட்லயும் கோவில்லையும் கொலு பொம்மைகள் வைத்து வழிபட்டு வராங்க. நவராத்திரியோட மற்றொரு சிறப்பம்சம் என்னன்னா, எப்பவுமே காலையில சிவபெருமானுக்கும் மாலையில் அம்பிகைக்கும் பூஜை செய்யறது ரொம்பவே நல்லது. ஆனா நவராத்திரி தினங்கள்ல காலை மாலை இரண்டு வேளைகளில் செய்யும் பூஜையுமே அம்மனுக்கு உரியதுதான். பரம்பொருளான சிவபெருமானுக்கே சிவராத்திரின்னு ஒரே ஒரு நாள் தான் சிறப்பு. ஆனா ஆதிசக்தியான அம்பாளுக்கு நவராத்திரின்னு ஒன்பது நாட்களுமே சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. அப்போ ஆண் சக்தியை விட பெண் சக்தி தான் மேலோங்கி இருக்கும். அந்த நாட்கள்ல அம்மனை வழிபட்டா நம்ம நினைக்கிறது அப்படியே நடக்கும்னு ஒரு ஐதீகம் இருக்கு.
அடுத்து நவராத்திரியின் போது செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை என்னன்னு பார்க்கலாம். முதலில் செய்ய வேண்டியவை: தினசரி ஆலய தரிசனம். நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் தினந்தோறும் கோயிலுக்கு சென்று துர்க்கை அம்மனை வழிபட்டு வாங்க. விளக்கேற்றி மலர்கள் அணிவித்து தீப ஆராதனை கண்டு வழிபடுவதன் மூலம் தேவியின் முழு ஆசிகளையும் பெறலாம். நவராத்திரியின் ஒன்பது நாளும் துளசி செடிக்கு மறக்காம தண்ணீர் ஊற்றிவாங்க. அதோடு துளசி செடிக்கு முன் நெய் தீபம் ஏற்றுவதும் மங்களகரமானதா பார்க்கப்படுது. இப்படி செய்யறது மூலமா வீட்டுல சண்டைகள் எதுவும் ஏற்படாது, மகிழ்ச்சி நிலவும். அடுத்ததா தண்ணீர் வழங்குவது. தினம்தோறும் துர்காதேவிக்கு தண்ணீர் வழங்க வேண்டியது அவசியம். நவராத்திரியின் மிக முக்கியமான புனித செயலா இது பார்க்கப்படுது. தூய்மையான ஆடைகள். நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் தூய்மையான ஆடைகளை அணிய வேண்டியது கட்டாயம். மேலும் வீட்டில் கொலு வைப்பவர்கள் வீடுகளுக்குள் செருப்பு அணிவதை முற்றிலும் தவிர்க்கணும். வெளியே அணியும் செருப்புகளும் வாசலிற்கு வெளியே விடப்படுவதை உறுதி செஞ்சுக்கோங்க. அடுத்து விரதம். நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் முடிந்தவர்கள் விரதம் மேற்கொள்ளலாம். விரதம் என்பது நவராத்திரி பண்டிகையின் ஓர் முக்கிய அம்சம். விரதமிருந்து தேவியின் ஆசிகளை வேண்டவும். விரதம் இருப்பது உடலின் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் நல்லது. அதனால உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் நீங்கி உடல் தூய்மையாகும்.
துர்காதேவி அலங்காரம். நவராத்திரி தினங்களில் ஷிரிங்கர் அல்லது தேவியின் அலங்காரமானது மிகவும் ரொம்பவே முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இது தேவிக்கு மரியாதை செலுத்துவதற்கான ஒரு அடையாளமாகவும் காணப்படுது. பூக்கள், மலர் மாலைகள், உடைகள், வளையல்கள் போன்றவற்றால் துர்காதேவியை அலங்கரிச்சு வச்சுக்கோங்க. கன்னி பூஜை. நவராத்திரியின் எட்டாம் நாள் தினத்தன்று, அதாவது அஷ்டமி நாளில் கன்னி பூஜை செய்வாங்க. இந்த பூஜையின் போது ஒன்பது பெண் குழந்தைகளை வீட்டிற்கு வரவழைத்து அவர்களுக்கு பாத பூஜை செய்து அன்னமளித்து வழிபட வேண்டும். இந்த பூஜையில் பங்கு பெறும் ஒன்பது குழந்தைகளும் ஒன்பது கன்னிமார்களாக பார்க்கப்படுறாங்க. வீட்டில் விளக்கேற்றுவது. நவராத்திரி கொண்டாடுபவர்கள் சாமிக்கு முன்பு அகல் விளக்கேற்றி அதனை ஒன்பது நாட்களும் தொடர்ந்து எரிய விடுவாங்க. இத்தகைய அகல் விளக்கு இல்லத்தில் மகிழ்ச்சியையும் செல்வ வளத்தையும் வழங்குவதோடு புனிதமானதாகவும் பார்க்கப்படுது. இந்த அகல் விளக்கு ஏத்துறதுக்கு பசு நெய்யை பயன்படுத்திவாங்க. எதனால அப்படின்னா பசு நெய் தான் பரிசுத்தமானதாக கருதப்படுது. நெய் இல்லை அப்படின்னா வேறு எந்த நெய்யை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஆனால் கடுகு எண்ணெயை மட்டும் ஒருபோதும் பயன்படுத்தாதீங்க. அடுத்து சிவப்பு நிறத்தை பயன்படுத்திவாங்க. நவராத்திரியில் துர்காதேவியை வழிபடும் போது சிவப்பு நிற மலர்களை பயன்படுத்த வேண்டும். வாஸ்துவில் சிவப்பு நிறம் வலிமையின் அடையாளமா பார்க்கப்படுது. துர்காதேவிக்கு சிவப்பு நிற மலர்களை சமர்ப்பிப்பதோடு அம்மனுக்கு சிவப்பு நிற ஆடைகளையும் பயன்படுத்துங்க. நவராத்திரி நாட்களில் துர்காதேவிக்கு பூஜை செய்யும் போது ரோஜா, செம்பருத்தி மற்றும் தாமரை மலர்களை பயன்படுத்துவது ரொம்பவே நல்லது. இதனால துர்காதேவி ரொம்பவே மகிழ்ச்சி அடைவாங்க அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. துர்காதேவியை மகிழ்வித்தால் அவள் அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் நம்மளை விடுவிப்பாள். அடுத்து துடைப்பத்தை மாற்றக்கூடாது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் பயன்படுத்தும் துடைப்பத்தை நவராத்திரி நாட்களில் மாற்றக்கூடாது. நவராத்திரிக்கு பிறகு வேண்டுமானால் மாற்றலாம். துடைப்பமானது லக்ஷ்மி தேவியின் அடையாளமா பார்க்கப்படுது. அதனால இந்த நாட்களில் துடைப்பத்தை தூக்கி எறிந்தால் லக்ஷ்மி தேவியை வீட்டிலிருந்து வெளியேற்றுவதற்கு சமம். பெண்களை அவமதிக்க கூடாது. நவராத்திரி நாட்களில் துர்காதேவியை வழிபடும் போது தினமும் ஒரு பெண்ணுக்கு உணவளிக்க வேண்டும். இது மட்டுமன்றி இந்த நாட்களில் வீட்டில் உள்ள பெண்களையும் திருமணமாகாத பெண்களையும் அவமரியாதை செய்யக்கூடாது. ஏனெனில் பெண்கள் துர்காதேவியின் வடிவமாக பார்க்கப்படுறாங்க. இந்த காலத்தில் பெண்களை அவமதிப்பது துர்காதேவியை அவமதிப்பதற்கு சமம். ஏழு கற்பூரம். நவராத்திரி நாட்களில் சூரிய அஸ்தமனத்தின் போது ஏழு கற்பூரங்களை கொண்டு துர்காதேவிக்கு ஆரத்தி எடுக்க வேண்டும். இது வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை அழிப்பதாக நம்பப்படுது. இதன் விளைவாக வீட்டு சூழல் சந்தோஷம் நிறைந்து காணப்படும். அடுத்ததா சந்தனம். நவராத்திரியின் போது துர்காதேவியின் சிலை அல்லது கலசத்தை அமைக்க சந்தனத்தை பயன்படுத்துவது மிகவும் மங்களகரமானதா பார்க்கப்படுது. கலசத்தையும் சிலையையும் சந்தனத்தின் கீழே வைக்கலாம். இவ்வாறு செய்வதால் வீட்டில் வாஸ்து தோஷம் நீங்கி சந்தனத்தின் தாக்கத்தால் வீட்டில் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். அடுத்து நவராத்திரியின் போது செய்யக்கூடாதவை என்னன்னு பார்க்கலாம். உணவில் பூண்டு, வெங்காயம் சேர்ப்பதை தவிர்க்கவும். ஷேவிங் செய்வது, முடிவெட்டுவது போன்ற செயல்களை ஆண்கள் செய்யக்கூடாது. அசைவ உணவை கட்டாயமாக தவிர்க்க வேண்டும். மது அருந்தும் பழக்கம் உள்ளவர்கள் இந்த ஒன்பது நாட்களில் அதை தொடவே கூடாது.
இந்த navaratri இந்துக்களின் பண்டிகையா இருந்தாலும் இந்தியாவின் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு விதமாக கொண்டாடப்படுது. உதாரணத்துக்கு குஜராத்ல navaratri அப்படின்னாலே தாண்டியா தான் பிரசித்தி பெற்றது. அதே போல வங்காளத்தில் துர்கா பூஜை வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். வேடிக்கை மற்றும் திருவிழா கொண்டாட்டத்தை தவிர நவராத்திரியின் போது கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. கடவுளை வேண்டி வழிபாடு நடத்தும் போது அதனை முறையாக செய்வதற்கு அப்படின்னு சில நியதிகளும் வரைமுறைகளும் இருக்குது. அம்பிகையை இந்த ஒன்பது நாட்களும் எந்தெந்த ரூபத்தில் எப்படி அலங்காரம் செய்து வழிபடலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல் நாள் சைலபுத்திரி, இரண்டாம் நாள் பிரம்மசாரிணி, மூன்றாம் நாள் சந்திரகண்டா, நான்காம் நாள் குஷ்மாண்டா, ஐந்தாம் நாள் ஸ்கந்தமாதா, ஆறாம் நாள் காத்தியாயினி, ஏழாம் நாள் காலராத்திரி, எட்டாம் நாள் மகாகௌரி, ஒன்பதாம் நாள் சித்திதாத்ரி ரூபத்தில் அம்பிகையை வழிபட்டுவாங்க. அடுத்து ஒன்பது நாட்களும் போட வேண்டிய navaratri கோலங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். முதல் நாள் அரிசி மாவு பொட்டு கோலம், இரண்டாம் நாள் கோதுமை மாவு கட்ட கோலம், மூன்றாம் நாள் முத்துமலர் கோலம், நான்காம் நாள் அக்ஷதை படிக்கட்டு கோலம், ஐந்தாம் நாள் கடலை பறவை இனம் கோலம், ஆறாம் நாள் பருப்பு தேவி நாம கோலம், ஏழாம் நாள் திட்டாணி வெள்ளை மலர்களால் ஆன கோலம், எட்டாம் நாள் காசுபத்மம் தாமரை கோலம், ஒன்பதாம் நாள் கற்பூரம் ஆயுதம் வாசனை பொடிகளை கலந்து கோலமிட்டால் சிறப்பா இருக்கும். அடுத்ததா ஒன்பது நாட்களும் அம்பிகைக்கு அணிவிக்க வேண்டிய மாலைகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். முதல் நாள் மல்லிகை, இரண்டாம் நாள் முல்லை, மூன்றாம் நாள் செண்பகம் மரு, நான்காம் நாள் ஜாதி மல்லி, ஐந்தாம் நாள் பாரிஜாதம் அல்லது வாசனை மலர்கள், ஆறாம் நாள் செம்பருத்தி, ஏழாம் நாள் தாழம்பூ பாரிஜாதம் விபூதி பச்சிலை, எட்டாம் நாள் சம்பங்கி அல்லது மருதாணி பூ, ஒன்பதாம் நாள் தாமரை அல்லது மறிக்கொழுந்து. அடுத்ததா ஒன்பது நாட்களும் விருந்தினருக்கு கொடுக்க வேண்டிய பழங்கள் என்னென்னு பார்க்கலாம். முதல் நாள் வாழைப்பழம், இரண்டாம் நாள் மாம்பழம், மூன்றாம் நாள் பலாப்பழம், நான்காம் நாள் கொய்யாப்பழம், ஐந்தாம் நாள் மாதுளை, ஆறாம் நாள் ஆரஞ்சு, ஏழாம் நாள் பேரிச்சம்பழம், எட்டாம் நாள் திராட்சை, ஒன்பதாம் நாள் நாவல் பழம். அடுத்ததா ஒன்பது நாட்களும் செய்ய வேண்டிய பிரசாதங்கள். முதல் நாள் சுண்டல் வெண்பொங்கல், இரண்டாம் நாள் புளியோதரை, மூன்றாம் நாள் சர்க்கரை பொங்கல், நான்காம் நாள் கதம்பம் காய்கறிகள் கலந்த கதம்ப சாதம், ஐந்தாம் நாள் ததியோதனம் தயிர் சாதம் பொங்கல், ஆறாம் நாள் தேங்காய் சாதம், ஏழாம் நாள் எலுமிச்சை சாதம், எட்டாம் நாள் பால் சாதம், ஒன்பதாம் நாள் அக்கார அடிசில் பச்சரிசி பால் சர்க்கரை கலந்த பால் பாயாசம். இப்போ ஒன்பது நாட்களும் நம்ம என்னெல்லாம் செய்யலாம்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இதை மனசுல வச்சுக்கிட்டு அன்றைய பூஜைக்கு ஏற்பாடாக முன்கூட்டியே தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. பல வீடுகளில் பூஜை விஷயத்தில் தான் அது சரியில்லை இது சரியில்லை அப்படிங்கிற கருத்து வேறுபாடு வந்துட்டு போகும். நல்ல நாட்களில் தெய்வ வழிபாட்டினை முழு மனதுடன் ஈடுபாட்டுடன் செய்வோம்.
இந்த வீடியோவில் நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் அம்மனை அலங்கரிக்க வேண்டிய அலங்கார முறைகள் என்னென்ன, போட வேண்டிய கோலங்கள் என்னென்ன, பாட வேண்டிய ராகங்கள் என்னென்ன, ஒன்பது நாட்களும் அணிவிக்க வேண்டிய மாலைகள், விருந்தினருக்கு கொடுக்க வேண்டிய பழங்கள், செய்ய வேண்டிய பிரசாதங்கள் மற்றும் நவராத்திரியின் போது செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோவை மறக்காம நவராத்திரி விரதம் இருக்கக்கூடிய உங்க நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை comment பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இதே போன்று மேலும் பல ஆச்சரியமூட்டும் ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம T N trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். இப்படிக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது T N trend admin Karthik, voice artist Swathi. நன்றி, வணக்கம்.